நான் இப்பொழுது வெளியிட போகிறேன் முதலாவது அறிவிப்பு ராமநாத நகராட்சியில் தேசிய பகுதி நான்கு ஆறு வழி கடனால் முப்பது கோடி இரண்டாவது அறிவிப்பு திருவண்ணாட மற்ற அரசு மண்டலங்களில் இருக்கக்கூடிய பதினாறு முக்கிய கனமா பதினெட்டு கோடி மேம்படுத்தப்படும் மூன்றாவது அறிவிப்பு உள்ளிட்ட ஆறு கண்மாயைகள் நான்கு கோடி ஆயிரத்தி வரை சேர்க்கல மறு சீரமைக்கப்படும் நான்காவது அறிவிப்பு

புதிய அலுவலக கட்டடம் கட்டப்படும் ஆறாவது அறிவிப்பு ராமநாதபுரம் நகராட்சியுடைய பழைய பிரிவு நிலையம் நதிவில நுழைகள் வளாகமாக மாற்றி அமைக்கப்படும் ஏழாவது அறிவிப்பு ராமநாதபுரம் அரசு வகை செல்லுரையில் வசதிகளை பயன்படுத்தி புதிய பாலப்பிரிவுகள் தொடர்ந்து வகை கூடிய வகையில் பத்து கோடி ரூபாய் நில புதிய கூடுதல் கட்டப்படும் எட்டாவது அறிவிப்பு கீழக்கர நகராட்சிக்கு மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய அலுவலக கட்டடம் ஒன்பதாம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன கட்டப்படும் ஒன்பதாவது அறிவிப்பு கமுதை பகுதி விவசாய நலன் கருதி ஒரு குழந்த அமைப்பில் நூறு லெட் கண் குழந்தை பலனை கணக்கு அமைக்கப்படும் இந்த ஒன்பது அறிவிப்புகளிலும் வேற